சிங்கப்பூர் பொதுத் தேர்தல் தொடர்பாக வெளிநாட்டிலிருந்து இடப்பட்ட சமூக ஊடகப் பதிவுகள் வரம்பு மீறியிருப்பதாக பிரதமர் லாரன்ஸ் வோங் சாடியுள்ளார். பல்லின பல சமய சமூகத்தின் ஆணி வேராக உள்ள இந்த ஒற்றுமை தற்செயலாக உருவாகவில்லை என்றும் பல்வேறு தலைமுறைகளைச் சேர்ந்த சிங்கப்பூரர்களின் வலி மிகுந்த கடின உழைப்பாலும் பொறுமையுடன் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியாலும் விளைந்தது என்றும் அவர் கூறினார். சிங்கப்பூரர்களை குறிவைத்து அவை பதிவிடப்பட்டன. அந்த பதிவுகளும் சிங்கப்பூர் சமூகத்தினரிடையே பரவலாக பகிரப்பட்டது. இது வரம்பை மீறுகிறது என்றும் பிரதமர் கூறினார். உள்நாட்டு விவகாரங்கள் குறித்து சிங்கப்பூரர்களுக்குள் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் வெளிநாட்டவர் அந்த வேறுபாடுகளை பயன்படுத்தி நம்மை பலவீனப்படுத்தவோ அவர்களது நலனை மேம்படுத்தவோ அனுமதிக்க முடியாது என்றும் அவர் சொன்னார். சிங்கப்பூர் அரசியல் குறித்து சிங்கப்பூரர்கள் மட்டும்தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் சொன்னார் திரு வோங். இதுபோன்ற செயல்களுக்கு எதிராக சிங்கப்பூர் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பல்லின பல சமய அணுகுமுறையை ஆதரித்ததற்காக அனைத்து இனங்களைச் சேர்ந்த சிங்கப்பூரர்களுக்கும் நன்றி தெரிவித்ததுடன் இந்த விவகாரம் குறித்து எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவிக்கும்படியும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே சமயம் சார்ந்த அரசியலை பாட்டாளி கட்சி ஒருபோதும் முன்னெடுக்காது என்றும் அக்கட்சியின் தலைமை செயலாளர் பிரீத்தம் சிங் உறுதிபட கூறியுள்ளார். அரசாங்க ஊழியர்கள், அமைச்சர்களைப் போலவே பாட்டாளி கட்சியினரும் பல்வேறு சமய குழுக்களின் தலைவர்களை சந்திப்பதாக திரு சிங் குறிப்பிட்டார். அந்த சமய போதகர் தமது நிலைப்பாட்டை பாட்டாளி கட்சி கையில் எடுக்கும் என எதிர்பார்க்கிறார் எனில் அவர் தவறாக புரிந்து கொண்டுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். சிங்கப்பூர் பொதுத் தேர்தல் குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசின் சிறப்பு தேர்தல் இணையதளத்தை நாடலாம். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.